கதையின் தலைப்பு நிழலின் சொற்கள். இந்த கதையின் சுருக்கமான விளக்கம். சென்னையில் உள்ள தியாகராஜன் நகர் தினமும் நகரத்தின் வேகத்துடன் ஓடிக்கொண்டிருக்கும் இடமாக விளங்குகிறது. அந்த பகுதியின் ஒரு மூலை வீதியில் தனது சிறு டீக்கடை நடத்திக் கொண்டிருந்தான் துரை. ஒவ்வொரு காலை தோறும் நகரின் பிஸியான மக்களுக்குள் துரையின் டீக்கடை தாங்கள் பகிர்ந்த கதைகளின் மையமாக இருந்தது. துரை எளிய மனிதன். ஆனால் அவன் பேசும் வார்த்தைகள் அதிக ஆழமானவை. அவனின் சிரிப்பு மற்றவர்களின் கவலைகளை ஒரு கணத்தில் நீக்கிடும். அவனின் கடைக்கு தினமும் ஒரு மர்மமான மனிதர் வந்து கொண்டு இருந்தார். அவரின் பெயர் ராஜு. ஆனால் அவர் எதுவும் சொல்லாமல் டீ குடித்துவிட்டு அமைதியாக சென்று விடுவார். ஒருநாள் துரை ராஜுவிடம் கேட்டான், அண்ணா, நீங்க எப்பவும் அமைதியா இருப்பீங்க, ஏதாவது காரணமா? ராஜு மெல்ல சிரித்து, சில நிழல்களின் கதைச் சொற்களால் மட்டும் சொல்ல முடியாது துரை என பதிலளித்தார். துரை அந்த வார்த்தைகளை உணர முடியாமல் ஆச்சரியத்தில் முடங்கிவிட்டான். இது துரைக்குள் புதிய ஆர்வத்தை தூண்டியது. ராஜு எந்த வாழ்க்கை வாழ்ந்தார்? அவரின் அமைதி அவனுக்கு எந்த வலி அல்லது சந்தோஷத்தின் அடையாளமாக இருக்க முடியும்? துரை இவரின் வாழ்க்கையை அறிய முடிவு செய்கிறான். துரை ராஜுவின் பின்தொடர ஆரம்பித்தான். அப்போதுதான் ராஜு ஒரு பழைய கூட்டுறவுக் கழகத்தில் ஒரு மனிதராக வேலை பார்த்திருப்பதை துரை அறிந்து கொள்கிறான். துரையால் அறியப்பட்டது என்னவெனில், அந்த கூட்டுறவுக் கழகத்தின் மூலமாக கிராமங்களுக்குச் செல்லும் நீர்வரத்து திட்டங்களை முன்னெடுப்பதில் ராஜு முக்கிய பங்கு வகித்திருந்தார். ராஜுவின் வாழ்க்கையின் மறுபக்கம் ஒளியெழுந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர் தன் குடும்பத்தையும் வாழ்க்கையையும் இழந்துவிட்டார். அதே நேரத்தில் கிராமங்களில் நீரின் அளவு குறைவால் மரணமடைந்த விவசாயிகளை பார்த்தார். அதிலிருந்து மனதளவிலே அமைதி தேடித் திரியும் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்.
கதையின் முடிவு. துரை ராஜுவின் இந்த வாழ்க்கை பயணத்தை அறிந்ததும் அவர் மீதான மரியாதை மிக அதிகரிக்கிறான். அவனது டீக்கடை மட்டும் இல்லை, ராஜுவின் கதையை பகிர்ந்து மக்களுக்கு பாடமாக கூறும் இடமாகவும் மாறுகிறது. கடைசியில் துரை ராஜுவிடம், அண்ணா, உங்க நிழலின் கதைதான் எங்கள் ஒளியின் வழிகாட்டி என்று சொல்கிறான். ராஜு முதல் முறையாக கண்ணீருடன் சிரிக்கிறார். மனசாட்சி அமைதி அடைந்ததை உணர்கிறார். வாழ்க்கையின் உண்மை, ஒவ்வொரு மனிதனின் கதையும் அந்த மனுஷனை நம்பிக்கையுடன் வாழ வைக்கும் ஒரு கதையாக இருக்கும். அமைதியின் விலை, சில நேரங்களில் அமைதியே உண்மையான கற்றுக் கொடுத்துவிடும். நம்பிக்கையும் மனிதநேயமும் எளிய வார்த்தைகளாலும் மற்றவரின் வாழ்வை மாற்ற முடியும். இக்கதை ஒரு மன அழுத்தத்தை எதிர்கொண்டு அவசியமான வழிமுறைகளை கடைபிடித்து வாழ்க்கையின் உண்மைகளையும் மனிதநேயத்தின் ஆழத்தையும் நெருங்கிக் கொள்ளும் ஒரு பயணமாக அமைந்துள்ளது.